எல்லாருக்கும் வணக்கம். போலீஸ் எக்ஸாம் எழுதி முடிச்சாச்சு. இப்போ எல்லாருடைய மனசுலயும் ஒரே கேள்விதான் ஓடிட்டு இருக்கும். என் ஸ்கோர் என்ன? நான் பாஸ் பண்ணுவேனா? அடுத்து என்ன செய்யணும்? கவலையே படாதீங்க. உங்க டென்ஷனை குறைச்சு அடுத்து என்ன பண்ணலான்னு ஒரு தெளிவான வழிய காட்டதான் இந்த முழுமையான அலசல். வாங்க உள்ள போகலாம். சரி, இப்போ அந்த பெரிய கேள்விக்கு வருவோம். என் ஸ்கோர் 150க்கு பார்க்கணுமா இல்ல 70க்கு பார்க்கணுமா? இது வெறும் ஒரு நம்பர் குழப்பம் இல்லைங்க. உங்களுடைய அடுத்த கட்ட தயாரிப்பையே தீர்மானிக்க போற ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் இது. வாங்க இந்த குழப்பத்தை சரி பண்ணிடலாம்.
நீங்க மட்டும் இந்த குழப்பத்துல இல்ல, நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அந்த கொஸ்டின் பேப்பரோட அமைப்பே ஒரு சின்ன புதிர் மாதிரி தான் இருக்கு. நிறைய பேர் ரெண்டு பகுதியையும் ஒன்னா கூட்டி தன்னோட ஸ்கோரை தப்பா கணக்கு போட்டுக்கறாங்க. ஆனா உண்மையில நீங்க ஒரே நேரத்துல ரெண்டு தனித்தனி பரீட்சை எழுதியிருக்கீங்க.
இங்க பாருங்க, ரெண்டுமே ரெண்டு வேற வேற பரீட்சை. ஒண்ணுக்கொன்னு சம்பந்தமே இல்ல. பகுதி ஆ, அதுதான் நிஜமான ரேஸ். அதுல வர்ற ஒவ்வொரு மார்க்கும் உங்க ரேங்க முடிவு பண்ணும். ஆனா பகுதி ஆ, அது ஒரு கேட் மாதிரி. அந்த கேட்டை நீங்க திறந்தா மட்டும்தான் நீங்க ரேஸ்ல ஓடுனதே கணக்குல வரும். சோ ஒன்னு ரேஸ், இன்னொன்னு அந்த ரேஸுக்கான சாவி.
இந்த வித்தியாசத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுதான் கேம் சேஞ்சர். இதுதான் the golden rule. இது சரியா புரிஞ்சுக்கலனா நீங்க அடுத்த சில மாசத்துக்கு என்ன பிளான் பண்ணாலும் அது சும்மா கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி தான்.
அந்த 80 தமிழ் கேள்விகளை இப்படி நினைச்சுக்கோங்க. அது உங்க மார்க்க கூட்டுறதுக்கு இல்ல, அது உங்க மெயின் பேப்பரை திருத்துறதுக்கான ஒரு பாஸ் இல்லனா ஒரு சாவி மாதிரி. அந்த சாவி உங்ககிட்ட இல்லனா நீங்க மெயின் பேப்பர்ல எவ்வளவுதான் சூப்பரா எழுதிருந்தாலும் அந்த ரூம் பூட்டியதான் கிடக்கும்.
இப்போ இந்த நம்பரை நல்ல மனசுல வச்சுக்கோங்க. 32. இதுதான் அந்த சாவியோட பாஸ்வேர்டு. 80க்கு 32, அதாவது 40%. இந்த மார்க்கை நீங்க எடுக்கலன்னா ஒருவேளை நீங்க மெயின் பேப்பர்ல 70க்கு 65 கூட எடுத்திருக்கலாம். ஆனா அதை அவங்க பார்க்கவே மாட்டாங்க. இது கொஞ்சம் கஷ்டமான ரூல் தான், ஆனா இதுதான் நிஜம்.
சரி, குழப்பமெல்லாம் முடிஞ்சது. இப்போ விஷயத்துக்கு வருவோம். நீங்க உண்மையிலே எந்த ஸ்கோரை பார்க்கணும், அந்த ஸ்கோரை வச்சு நீங்க அடுத்து என்ன பண்ணணும், வாங்க பார்க்கலாம்.
இப்போ நீங்க முதல்ல செய்ய வேண்டிய ஒரு விஷயம், அந்த 150ங்கிற நம்பரை உங்க மனசுல இருந்து தூக்கி போட்டுருங்க. அது ஒரு தேவையே இல்லாத பாரம். இனிமே உங்க முழு கவனமும் உங்க மொத்த பிளானும் அந்த மொத 70 மார்க்கு சுத்தி தான் இருக்கணும். அதுதான் உங்க ரேங்க முடிவு பண்ண போற நிஜமான களம்.
இப்போ ஒரு கான்கிரீட்டான டார்கெட். நம்ம சோர்ஸ்ல இருந்து வர்ற இந்த அட்வைஸ பாருங்க. ஆண் தேர்வாயர்களுக்கு இது ஒரு கிரீன் சிக்னல் மாதிரி. உங்க ஸ்கோர் 60 தாண்டிடுச்சா, அப்போ ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணாதீங்க. ஷூவை மாட்டிட்டு நேரா கிரவுண்டுக்கு ஓட ஆரம்பிங்க.
இந்த நம்பர்ஸ்லாம் சும்மா கோடுகள் இல்ல, இது ஒரு சிக்னல். உங்க ப்ரிப்பரேஷனோட டிரெக்ஷனே மாத்த போற சிக்னல். உங்க ஸ்கோர் இந்த ரேஞ்சுக்குள்ள இருந்தா இனிமே நீங்க புக்க ஓரமா வச்சுட்டு பிசிக்கல் ட்ரைனிங்க ஸ்டார்ட் பண்ண வேண்டிய நேரம் வந்துடுச்சுன்னு அர்த்தம். எழுத்து தேர்வு முடிஞ்சது, இனி உடற்தகுதி தேர்வுக்கான ஆட்டம் ஆரம்பம். ரிட்டன் எக்ஸாம் பாஸ் பண்றதுங்கிறது ஒரு பெரிய மலையோட அடிவாரத்துக்கு வர மாதிரி. ஒரு முக்கியமான தடையை தாண்டிட்டீங்க. ஆனா நிஜமான உச்சி இன்னும் மேல இருக்கு. வாங்க அந்த பயணத்தோட மேப்பை இப்ப பார்க்கலாம்.
இதோ உங்களுக்கான முழுமையான பாதை. முதல்ல எழுத்து தேர்வு, அது உங்க அறிவை சோதிச்சது. அடுத்து சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன், அது உங்க தகுதியை உறுதி செய்யும். அதுக்கப்புறம் பிசிக்கல் டெஸ்ட், அது உங்க உடல் வலிமைய பார்க்கும். கடைசியா மெடிக்கல் செக்கப், நீங்க வேலைக்கு ஃபிட்டா இருக்கீங்களான்னு பார்க்க. ஒவ்வொரு ஸ்டெப்பும் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரி, இப்போ மூணாவது ஸ்டேஜ கொஞ்சம் டீட்டெயிலா பார்ப்போம். இது சும்மா ஒரு குவாலிஃபையிங் டெஸ்ட் கிடையாது, இதுல மார்க் இருக்கு. இங்க நீங்க வாங்க போற ஒவ்வொரு பாயிண்ட்டும் உங்க ஃபைனல் ரேங்க மாத்துற சக்தி அதுக்கு இருக்கு.
ஈவெண்ட்ஸ்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இந்த மொத தடைய தாண்டணும். இந்த பேசிக் ஹைட், செஸ்ட் மெஷர்மெண்ட் எல்லாம் கரெக்டா இருந்தா மட்டும்தான் நீங்க அடுத்த கட்ட ஈவெண்ட்ஸ்ல கலந்துக்க முடியும்.
ஆண் தேர்வாளர்களே, இதுதான் உங்களுக்கான களம். கயிறு ஏறுதல், லாங் ஜம்ப் அல்லது ஹை ஜம்ப், அப்புறம் ரன்னிங். இந்த மூணு ஈவெண்ட்லயும் உங்க பெஸ்ட கொடுக்கணும். ஒவ்வொரு ஈவெண்ட்லயும் 2 ஸ்டார் வாங்கலாம். உங்க டார்கெட் 6 ஸ்டார்ஸ். பெண் தேர்வாளர்களுக்கு இது உங்களுக்கான சான்ஸ். நீளம் தாண்டுதல், குண்டெறிதல், அப்புறம் ஓட்டம். இந்த மூணு ஈவெண்ட்லயும் உங்க திறமைய காட்டணும். உங்க பலத்தையும் வேகத்தையும் இதுல தான் ப்ரூவ் பண்ணணும். இங்கேயும் உங்க டார்கெட் 6 ஸ்டார்ஸ் தான்.
அந்த 24ங்கிற நம்பரை பாருங்க. அது சும்மா ஒரு நம்பர் இல்ல, அது ஒரு கேம் சேஞ்சர். நீங்க ரிட்டர்ன்ல எடுத்த மார்க்கோட இந்த 24 மார்க் சேரும்போது அது உங்க ரேங்க எங்கேயோ கொண்டு போகும். இது உங்க செலெக்ஷனை உறுதி செய்யக்கூடிய ஒரு போனஸ் ரவுண்ட் மாதிரி.
அப்போ வெற்றிக்கான ஃபார்முலா ரொம்ப சிம்பிள். எழுத்துத் தேர்வுல 70 மார்க்குக்கு ஒரு நல்ல ஸ்கோர். அப்புறம் உடற்தகுதி தேர்வுல அந்த 24 மார்க்குக்கு முடிஞ்ச அளவு அதிகமா ஸ்கோர் பண்றது. இந்த ரெண்டையும் சரியா பண்ணிட்டீங்கன்னா யூனிஃபார்ம் உங்களுக்கு தான்.
இப்போ உங்ககிட்ட ஒரு தெளிவான வழிகாட்டுதல் இருக்கு. எல்லா குழப்பமும் போயிருச்சு. இப்போ இருக்கிற ஒரே கேள்வி, நீங்க அடுத்த கட்டத்துக்கு ரெடியா? இனிமே வெயிட் பண்ணாதீங்க. இன்னைக்கே உங்க தயாரிப்ப ஆரம்பிங்க. உங்க கனவை நிஜமாக்குங்க. All the best.